கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் நம்ம பதினைந்தாவது சங்கீதத்தை தியானிக்க போகிறோம். தாவீது நீதிமானை பற்றி இந்த சங்கீதத்தில் பாடியிருக்கிறார். நேற்றைய தினத்துல நம்ம சிறையிருப்பில் இருந்து ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சித்ததை பற்றி பார்த்தோம். ரட்சிக்கப்பட்டவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று இந்த சங்கீதத்துல மொத்தம் ஐந்து வசனங்கள் தான் உள்ளது. இந்த ஐந்து வசனத்திலும் பன்னெண்டு காரியங்களை தாவீது பாடியிருக்கிறார். உங்களுக்காக நான் வேகமாக அதை சொல்லுகிறேன். உத்தமமாய் நடப்பான், நீதியை பின்பற்றுவான், மனதார சத்தியத்தை பேசுவார்கள், தன் நாவினால் புறங்கூற மாட்டார்கள், தன் தோழனுக்கு தீங்கு செய்ய மாட்டார்கள், அதாவது தன்னை நேசிப்பவர்களுக்கு தீங்கு நினைக்க மாட்டார்கள், தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தனையான பேச்சை எடுக்க மாட்டார்கள். யாராவது அவர்களிடத்துல வந்து மற்றவர்களை பற்றி குறை கூறுனா ஆ அப்படியா என்று கேட்காமல் அதை பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்களாம். ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களை கனம் பண்ணுவார்கள். அவன் ஆணையிட்டதில் நஷ்டம் வந்தாலும் தவறாதிருப்பார்கள். ஏதாவது ஒரு வாக்கு கொடுத்திருந்தாலும் அதில் தனக்கு நஷ்டமே வந்தாலும் அதை தவறாமல் செய்வார்கள். தன் பணத்தை வட்டிக்கு கொடுக்க மாட்டார்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அவர்கள் சம்பாதிக்கிற பணத்தை வட்டிக்கு அநியாயமாக விட்டு சம்பாதிக்க மாட்டார்களாம். குற்றம் இல்லாதவனுக்கு விரோதமாய் எழும்ப மாட்டார்கள், பரிதானம் வாங்க மாட்டார்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த ஐந்து வசனங்களில பன்னெண்டு விதமான நம்ம எப்படி நடக்க வேண்டும் என்று ரட்சிக்கப்பட்ட ஒருவன், நீதிமானாய் எண்ணப்படுகிற ஒருவன் எப்படியெல்லாம் இருப்பான் என்று தாவீது இதில் பாடியிருக்கிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமமாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவர்கள் தானே. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, தாவீது கேட்கிறார், யாரு உங்க கூடாரத்துல தங்குவார், பரிசுத்த பர்வதத்துல யாரு வாசம் பண்ணுவார் ஆண்டவரேன்னு சொல்லி அவர் கேட்கிறார். எனக்கு அருமையானவர்களே, மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரத்துல நீங்க எட்டாவது வசனத்துல இருந்து வாசிக்கும் பொழுது ஆண்டவரிடத்துல ஒரு மனிதன் வந்து, நல்ல போதகரே, நான் நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ள வேண்டுமானால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதற்கு இயேசு பதில் சொல்லுகிறார். ஆண்டவர் கற்பித்து கொண்டிருந்த கற்பனைகள் எல்லாவற்றையும் ஒன்றொன்றாக சொல்லி, இதை நீ அறிந்திருக்கிறாயா என்று அவனிடத்துல கேட்கும் பொழுது அவன் சொல்லுகிறான், நான் இதை சிறு வயதிலிருந்து கடைபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், ஆகிலும் உன்னிடத்துல ஒரு குறைவு உண்டு. அவன் ஆஸ்தி நிறைந்தவனாய் இருந்தான். அதனால ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், உன் ஆஸ்தி எல்லாமே விற்று அதை தரித்திரத்திற்கு கொடுத்துட்டு பின்பு என்னை பின்பற்றி வா என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் அந்த ஐஸ்வர்யவான், அந்த ஆஸ்தி உடையவன் என்ன செய்தான் தெரியுமா? அவன் துக்கம் அடைந்தான். அவனுடைய ஆஸ்தி எல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடுப்பதற்கு அவனுக்கு மனதில்லாமல் போயிற்று. சத்தியத்தில் நிற்பதற்கு அவனுக்கு விருப்பம் இல்லாமல் போயிற்று. அதனால் அவனுடைய இருதயம் துக்கம் அடைந்தது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய சத்தியத்துல உத்தமமாய் நடக்கிறவர்கள் தான், ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கிறவர்கள் தான் இன்றைக்கு ஆண்டவருடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ண முடியும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட நம்ம நினைத்து கொண்டிருக்கலாம், நான் எல்லாவற்றையும் சரியாக செய்கிறேன், ஆண்டவர் கற்பித்து கொடுத்த பத்து கட்டளைகளையுமே நான் சரியாக செய்து கொண்டிருக்கிறேன், இந்த வசனத்துல சொல்லப்பட்ட இந்த பன்னெண்டு காரியங்களையுமே நான் சரியாக செய்து கொண்டிருக்கிறேன் என்று தன்னைத்தானே நம்ம இன்றைக்கு நீதிமானாக எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அநேகர் இடத்துல நான் சரியாக இருக்கிறேன், எல்லாவற்றையும் நான் சரியாக செய்கிறேன், நான் ஒரு பர்ஃபெக்ட் மேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஆகிலும் உன்னிடத்துல ஒரு குறைவு இருக்கிறது. ஆண்டவர் உங்களிடத்துல ஒரு குறைவை பார்க்கிறார். அந்த குறைவை இன்றைக்கு நம்ம ஆண்டவரிடத்துல ஒப்பு கொள்ளுவோமே ஆனால் அது எதுவாக வேண்டுமானால் இருக்கலாம். ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஏதாவது ஒரு பாவ காரியமாய் இருக்கலாம். ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை நம்ம செய்து கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படுகிற மாதிரி ஏதாவது ஒரு விதத்துல நம்மளுடைய நடக்க இருக்கலாம். நம்மளுடைய குடும்பம் அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையில கடந்து கொண்டிருக்கலாம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற குறைவுகளை ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்புக்கொண்டு அவரோடு கூட ஒப்புரவாகும் பொழுது, அவரை போல உத்தமமாய் நடந்து ஆண்டவருடைய சத்தியத்துல நம்ம நடக்கும் பொழுதுதான் ஆண்டவருடைய பரிசுத்த பர்வதத்துல அவருடைய வாசஸ்தலத்துல நம்ம வாசம் செய்ய முடியும். நித்தியத்தை நம்ம சுதந்திரித்து கொள்ள முடியும். பரலோக ராஜ்யத்தை நம்ம சுதந்திரித்து கொள்ள முடியும். இன்றைக்கு ஆண்டவர் நம்மளிடத்துல காணப்படக்கூடிய குறைவுகளை என்னிடத்துல ஒப்பு கொடுப்பாயாக. தன்னைத்தானே நீதிமானா எண்ணாதபடிக்கு நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நம் மீது பிரியப்படுகிறார், நம் மூலமாக மகிமைப்படுகிறார். அதை தான் அன்றைக்கு அந்த மனிதனுக்கு கற்றுக் கொடுத்தார். ஆனால் அவனுக்கு மனதில்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த மனிதனை போல நீங்களும் ஆண்டவரை பின்பற்றி வருவதற்கு துக்கமுகமாய் இல்லாதபடிக்கு சந்தோஷமாக அவருடைய சத்தியத்திலும் அவருடைய வேதத்தின்படி நடப்பீர்களானால் இன்றைக்கு பரலோக ராஜ்யம் உங்களுக்குரியதாய் இருக்கிறது. நித்திய ஜீவனை நம்ம சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். அவர்கள்தான் நீதிமான்களாக எண்ணப்படுகிறார்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்டதான கிருபைய ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் தரும்படி ஒரு நிமிடம் நம்ம கண்களை மூடி ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, இந்த நேரத்திலும் உம்முடைய சமூகத்துல நாங்கள் தன்னை தானே நீதிமானாக எண்ணாதபடிக்கு எங்களிடத்துல காணப்படுகிற குறைவுகளை அப்பா உம்முடைய கரத்துல நாங்கள் தாழ்த்தி எங்களை அர்ப்பணித்து ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களிடத்துல ஏதாவது ஒரு குறை காணப்படுமே ஆனால் அதை நீர் அகற்றி போடும்படி காய் செபிக்கிறோம் ஏசப்பா. உமக்கு பிரியமில்லாத காரியம் எங்களிடத்துல காணப்படுமேயானால், நீர் அருவருக்கிற காரியம் எங்களிடத்துல காணப்படுமேயானால், உம்முடைய சத்தியத்துல பிரியமில்லாமல் நாங்கள் நடப்போமேயானால் ஏசப்பா, இன்றைக்கு அந்த குறைவுகளை தேவன் நீர் மாற்றும்படிக்காய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. உங்க அன்புள்ள கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. நீர் அப்பா எங்கள் மூலியமாக மகிமைப்படத்தக்கதாக நாங்கள் உம்முடைய பரலோக ராஜ்யத்தையும் நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்ளும்படிக்காக இன்றைக்கு உம்மை பின்பற்றி வருகிறோம் அப்பா. நீர் சொல்லுகிற சத்தியத்தின்படி நடந்து உம்மை பின்பற்றி வருகிறோம் தகப்பனே. அப்படியாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்கள் மேல இரக்கமாயிருந்து அப்படிப்பட்ட கிருபை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளும்படிக்காய் ஜெபிக்கிறோம் அப்பா. இதை பார்த்து கொண்டிருக்க உம்முடைய பிள்ளைகளுக்கும் அந்த கிருபையை தாங்கப்பா. யாரெல்லாம் ஏசப்பா நான் ஒப்புக்கொள்ளுகிறேன் என்று உம்முடைய சமூகத்துல இன்றைக்கு அவர் குறைகளை உம்மிடத்துல சொல்லுகிறார்களோ அந்த குறைகளை தேவநீர் அகற்றி போட்டு தேவன் அவர்களை நிறைவாய் நிரப்பும்படிக்காய் ஜெபிக்கிறேன்ப்பா. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நம்மளை நாமளே நீதிமான் என்று எண்ணாதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம தாழ்த்தி நம்மளிடத்துல காணப்படுகிற குறைவுகளை ஆண்டவரிடத்துல ஒப்புக்கொள்ளும் பொழுது நிச்சயமாய் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் இந்த வசனத்தின்படி உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.